அழாட்டி பட்டிராளி மாப்பிளை விட கொக்கா நிக்க அவங்கள விடக்கூடாது நீ வாட்டி.
ஏம்மா அந்த பொம்பளை பின்னாடி இருக்க மாதிரி பின்னாடி போமா, எப்படிமா இருக்க வண்டி ஓட்டாண்டமா.
ஏன்னா நான் கொஞ்சம் வளர்த்தினேன், இப்படிதான் எனக்கு இருக்க முடியும். கொஞ்சம் போங்க ஸ்பீடாட்டு, ஒரு வெறியில போயிட்டு இருக்கோம், நீங்க வேற சீக்கிரம் போங்கண்ணே.
பொண்ணு வீட்டாலும் எல்லாம் சேர்ந்துட்டாவன்னா அவ்வளவுதான், போலீஸ் கேஸ்ன்னு அலைய வேண்டியதா இருக்கும். இந்த பையன் எங்க போய் தொலைஞ்சாவன்னு தெரியல. நம்ம இங்க இருந்து பதுங்கி வெளியே போறதுதான் கொள்ளலாம். வாசல்ல நின்னு கத்தி கேவலப்படுத்திட்டு இருக்காவ.
ஆமா நீ சொல்லுறது சரிதான். இங்க இருந்தவனா கேவலப்பட்டு போயிருவோம், பின்வழியாட்டி எங்கேயாவது ஓடிடுவோம்.
போன கூட எடுக்க மாட்டேக்கான். இவனால நான் கேவலப்பட்டு இப்படி வந்து நிக்கேனே. வரட்டு அவன், என்னைக்காவது ஒரு நாள் என் கண்ணுல மாட்டினாலும் அப்புறம் இருக்கு கேவலமா இருக்கு எனக்கு ஊருக்குள்ள தலை காட்டதுக்கு. வள்ளி, நானும் ஊதாவும் தான் நிக்கோம், சீக்கிரம் வாட்டி. கம்பு கட்டையில இடிச்சு வச்சிருங்க.
ஏக்கா நான் பத்து நிமிஷத்துல வந்துருவோம், நீ போன வைக்கா, நான் ஆட்டோல வந்துட்டு இருக்கேன், இருக்க முடியாம வாரேன், நீ போன வை.
யாரு வள்ளி போன் போடுதா?
ஏக்கா கீதாவும் நம்ம லட்சுமி அக்கா மோவலாங்கன்னு நின்று சண்டை போட்டுட்டு இருக்காவ, அதுக்கு தான் போன் போடுதா. சீக்கிரம் என்ன ஆட்டோக்காரனே சீக்கிரம் ஓட்டுங்கண்ணே.
பிளேட்ல ஏமா போற இருமா.
நாணயம் எதிர்பார்க்க நானம்மா உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா?
பத்து
ஐயோ அப்பா மூஞ்ச சோகமாச்சுக்கிடுவோம்.
கண்ணு, என் பிள்ளைய நான் எந்த கோலத்துல பார்க்க நினைச்ச, நீ எந்த கோலத்துல உட்கார்ந்துருக்க? எம்மா அழுதுட்டு இருக்கியோ?
இல்லப்பா நான் சும்மா தான் இருக்கேன்.
அழாத கண்ணு, இவன்லாம் ஒரு மாப்பிள்ளையா? உங்க அம்மிட்ட படிச்சு படிச்சு சொன்ன கேட்காம இவர் பிடிச்சி கெட்டி வச்சிருக்க. அப்பா உனக்கு சிங்கப்பூர் மாப்பிள்ளை, லண்டன் மாப்பிள்ளை, அமெரிக்கா மாப்பிள்ளைன்னு வாங்கி தரேன். ஆ
என்ன வியாபாரம் தானே நடக்கு வாங்கி கொடுக்கிறதுக்கு. எப்பா அவ சந்தோஷமா தான் இருக்கா, நீ சும்மா இரி.
பிள்ளைக்கு ஏதாவது திங்கணும் போல இருக்காமா? ஏதாவது வேணுமாம்மா? நான் வாங்கி தரேன் அப்பா. பிள்ளைக்கு என்ன வேணும்?
எப்பா எப்பா கோட்டாறு பக்கத்துல புதுசா ஒரு பேக்கரி வந்திருக்குப்பா, நெய்லட்டு வாங்கி தாப்பா, நல்லா இருக்கும்ப்பா. ரெண்டான வாங்கி தாப்பா.
எம்மா மூத்தவள பிள்ளைக்கு என்ன வேணும்?
ஒண்ணு வேண்டாம்ப்பா. ஏடி நீ ரொம்ப நடிக்காது, இவ்வளவு நேரம் கடந்து சிரிச்சுக்கிட்டு கிடந்தா. எப்பா இவன் நடிக்காப்பா, இவளுக்கும் ரெண்டு நெய்லட் வாங்கிட்டு வா.
எம்மா எப்படியெல்லாம் நான் கனவு கண்டேன், கடனாளிக்கு எப்படி பணத்தை கொடுக்க போறேன் நினைச்சாலே தலையெல்லாம் கிறுகிறுன்னு வருது.
எப்ப லட்டு வாங்கி தரணும் உட்கார்ந்துட்ட, லட்டு வாங்கி தாப்பா.
ஏன் கண்ணு, அவ வருத்தத்துல இருக்க பிள்ளைய சமாதானம் பண்ணதுக்கு என்ன வேணும்னு கேட்க, நீ எதுக்கு இப்ப வாங்கிட்டு வர? போறவாட்டி அப்ப வெளியே போகும்போது வாங்கிட்டு வர. ஏன் கண்ணு மூத்தவள பிள்ளைக்கு ஏதாவது வேணும்னு அப்பாட்ட சொல்லு. வருத்தப்பட்டு அங்கே உட்கார்ந்து இருந்து தனியெல்லாம் இருந்து அழுதுட்டு யோசிச்சுட்டு இருக்க கூடாதுன்னு.
சரிப்பா.
இவளா யோசிச்சுட்டு இருக்கா, இருபத்தி நாலு மணி நேரம் போன்ல பேசி சிரிச்சிட்டு இருக்கா. இவன் நடிக்காப்பா.
லே மாப்பிள்ள, ஒண்ணு இல்ல, அடிதடி ஒண்ணும் வராதுல்ல.
ஒண்ணு வராதுல, அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கு. இந்த கல்யாண நாளதான் அவ சொல்லாம இருந்திருக்கா. வீட்டுல போய் பொண்ணு கேப்போம்ல, வாழ நீ.
அடிதடினாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஏரியாலேயே பெரிய ஆளுதாம்ல. வா வா, பொண்ணு தானே கேட்டுருவோம். நாளைக்கே உனக்கும் ஆளுக்கும் கல்யாணம் வைக்கிறது என் பொறுப்பு.
உன்னை கூட்டிட்டு போய் இன்னைக்கு பெரிய பார்ட்டியா வைக்க போறோம்ல.
கீதா, ஏக்கா, ஒருத்தியாலும் கதவையே திறக்க மாட்டேக்காளுவாக்கா. எவ்வளவு சத்தம் போட்டேன் தெரியுமா? அடக்கவே இல்ல. உங்களுக்கு கம்பு கட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து போன வச்சிட்டியா? தள்ளுடி. எது மாப்பிள்ளை வீட்டார் வேலை காத்தவ திறங்கட்டி. அவ்வளவு கடனும் நஷ்டமும் எங்களுக்கு. உள்ள கதவு போட்டுட்டு கிடக்காள்வளா? மரியாதையா கதவை திறக்கலன்னு இப்ப போலீஸ கூட்டிட்டு வந்து நின்னு ஏத்தி கல்லதுக்கு போட்டு உடைஞ்சாச்சு.
அதானே நல்ல சொகுசா ஏசில உட்காந்துருக்காவ போல.
பிள்ளைக்கு கல்யாணத்துல பங்கு தர மாட்டாளுவா, மண்டபத்துக்கு பாதி பைசா தர மாட்டாளுவா, நகைய ஓட்டுனா ஐம்பது பவுனு தான் போடணும்னு நடிச்சாளுவா. எங்க போனா உன் மாவன்? வேற எவள்கிட்ட இருந்து பணத்தை கொடுங்க போனா? அரைச்சு கிழிச்சு போடுவேன், ஆஜே வச்சு தெரியாது. மான மரியாதை கதவை திறந்து வாக்குவாதம் இல்லாம முடிக்க பார்வதி. பேசாம உள்ள கூப்பிட்டு பேசுற வேண்டியதா அவளுவல. ஐயோ கேவலப்படுத்துதாளுவலே. எடி ஆள் உள்ள இல்லைன்னு நினைக்க முட்டி பதுங்கி எங்கேயும் போயிட்டாளுவா போல. ஆமாச்சி, ரொம்ப நேரமா ஆள் இல்லைன்னு தான் நினைக்கேன். அவ என்ன கூப்பிட்டா? ஆள்வை இருக்குன்னு நினைச்சா அடிச்சு விரண்டு ஓடி வந்திருக்கான். ஆள்வை இல்லாம இருந்து போன போட்டு கூப்பிட்டு கிடந்த. என்ன கீதா நீ ஆள் இல்லாம போட்டுக்கிட்டு? இல்லக்கா, நாங்க கூப்பிட்டுட்டே இருந்தோம் கொஞ்ச நேரமாட்டு. அணக்கமே இல்ல, பூட்டு போட்ட மாதிரி இருக்குது. வெளியில பூட்டு கிடையாதுல்ல, அதனால தெரியல. இருந்தாலும் நம்ம கதவை உடைச்சு உள்ள போவோம்.
சண்டை போடலான்னு வந்தேன். ச்சே, ஆளுவ இல்லாம இப்படி ஆயிப்போச்சு. ஏக்கா அதான் யாரும் இல்லை இல்லை, வாங்க போவோம், போயிட்டு நாளைக்கு வருவோம். இவ்வளோ சும்மா விடக்கூடாதுக்கா.
ஏட்டி இங்க பாரு, சாக்குல துணி கட்டி இருக்க, பின்னாடி ஓடி ஒளிஞ்சு ஓடிடுவோம். இவ்வளவு நிறைய பேர் இருக்காளுவா, வம்பு எதுக்கு?
என்ன செய்யனே தெரியலையே. சொந்தக்காரி எல்லாம் போன போட்டு கேட்காம வீட்டுக்கு உள்ள வர்றதுக்கு வழி இல்லாம இருக்கவளே. மாமா
வா மருமவனே வா, அத்தை இல்லையே, வா மருமவனே.
மாமா, நேத்துக்கு எங்க அப்பா வந்ததுக்கு ரெண்டு பேரும் அசிங்கப்படுத்தி அனுப்பி விட்டுட்டேலா. ஏன் மாமா, என் அழகுக்கு என்ன குறை மாமா? ராஜேஸ்வரி நான் கேட்டுனா என்ன, அவ தான் படிப்பை முடிச்சிட்டாளா, சொந்தத்துக்குள்ளேயே கல்யாணம் நடக்க போகுது. எதுக்கு மாமா இப்படி எங்க அப்பா அசிங்கப்படுத்தி விட்டியே?
இல்ல மருமோனே, உங்க அப்பாட்ட புரிய மாதிரி தான் பேசணும். இங்க பாரு, குடும்பத்துக்குள்ள வேண்டாம் மருமோனே, தெளிவா சொல்லியாச்சு.
என்ன ராஜேஸ்வரி, உனக்கு என்ன பிடிக்கலையாடி?
மருமோனே, பிள்ளைகிட்ட என்ன மிரட்டிட்டு இருக்குது, பின்னாடி போவோம்.
மிரட்டல மாமா, நான் பேசிட்டு தான் இருக்கேன்.
ஏட்டி ஜோக்கர் மண்டைக்கு ஒன்று பிடிச்சிருக்கு போலட்டி, அடுத்த கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டியா?
சும்மா இருட்டி. எத்தான் எங்க அத்தானுக்கு உங்களை பிடிக்கல, நீங்க சும்மா இருங்க. குடும்பத்துக்குள்ள கல்யாணம்லாம் செட் ஆகாது. இங்க பாரு ரவணி, நீ சின்ன பிள்ளை, உனக்கு ஒண்ணும் தெரியாது. இங்க பாரு மாமா, எனக்கு ராஜேஸ்வரியை பிடிச்சிருக்கு, பேசாம எங்க ரெண்டு பேரும் கெட்டி வைங்க. இனி அவளை யாரு கெட்டுவா? யாரும் கெட்ட மாட்டா. கல்யாணம் நின்னதுல நான் தான் அவளை கெட்டணும். ஆ
ஆள் இருக்கீங்களா?
எடி அக்கா சுரேஷ் டி. ஏடி இது என்ன டி எல்லாரும் இப்படி வருஷ தொடுத்து வந்திருக்கா?
யாரு வேணும் உள்ள வாங்க. என்னப்பா தம்பி, யாரு வேணும்?
அது அங்கிள்.
இங்க பாரு சுரேஷ், நீ பேசாம இரு, நான் பேசுதே. நான் இங்கிலீஷ்ல பேசி உங்க மாமனார சம்மதிக்க வைக்கேன். நம்மள பெரிய ஆளுன்னு நினைப்பாவ. Uncle, I am Rajadurai. He is my best friend Suresh. Your daughter love he, he love your daughter. Both both two are very very sincere love. So please help to marriage to both of marriage. Okay, you can, you will understand, I will understand.
எட்டி எட்டி இது ராஜதர மத்தவன் கிளாஸ்மேட்டு. எட்டி என்னட்டி நடக்குது?
இல்ல ராஜதுரை, நான் யாரையும் லவ்வும் பண்ணல ஒண்ணும் பண்ணல. தேவையில்லாம வந்து இது பண்ணிட்டு இருக்காதிய, போங்க முதல்ல வீட்டுக்கு, சும்மா போட்டுக்கிட்டு.
எவம்ல நீ? ஆ லவ்வா லவ் போலாங்கத்துட்டு.
ஆமா, என்ன வெறுப்பேத்தது கண்டியா மாமா இப்படி ஆள்வல விட்டுட்டு இருக்குதியே. பொம்பளை பிள்ளைக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லி அனுப்பணும். தேவையில்லாம ஆள்வல விட்டு அசிங்கப்படுத்த கூடாது. நாங்க no, both are very very sincere love in college days. Now we all are in one class. Uh, no வெறுப்பேத்திங்.
என்ன கண்ணு இதெல்லாம்? எவன் இவன்?
சொல்லு ராஜேஸ்வரி, நம்ம ரெண்டு பேர் பத்தி உங்க அப்பாட்ட சொல்லு. இனிமேல நீ மறைச்சு வச்சேன்னா ரொம்ப கஷ்டமாயிரும், சொல்லு.
எப்பா இவன் என் கிளாஸ்மேட்டுப்பா, ரெண்டு பையக்களும் கிளாஸ் படிக்கும் போது பின்னாடி வந்திருக்கான். எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லி அது கேட்காம இந்த கல்யாண நேரத்துல எல்லாம் வந்து என்ன தொல்லை பண்ணுனாம்பா. எனக்கு சத்தியமா பிடிக்கல, எனக்கு இவனை பிடிக்காதுப்பா. எல்லாம் என்னல சொல்லுதா, அவளுக்கு ஒண்ணு பிடிக்காதா? படமால காட்டுனா ரெண்டு பேரும் சின்சியரா லவ் பண்ணுவோம்னு. ஐயையா மாமா, அதான் அவளுக்கு அவனை பிடிக்கலன்னு சொல்லுதல்ல, அப்புறம் எதுக்கு இன்னும் பேசிட்டு இருக்கிறியா? பையனுக்கு மண்டையில நாலு தட்டு தட்டி அனுப்பிடுங்க. ராஜேஸ்வரி, எனக்கு நீ உனக்கு நான் அவ்வளவுதான். எங்க அப்பா எங்க அம்மா வர சொல்லி பேச சொல்லுதே. மாமா நான் வாரேன்.
இல்ல என்னல நடக்குவீங்க?
என்னது ராஜேஸ்வரி, அது யாரு அடுத்த மாப்பிள்ளையா? ராஜேஸ்வரி ஒன்ன நான் எவ்வளவு சின்சியரா பார்த்தேன்னு உனக்கு தெரியும்ல.
லேய் லேய், ஏன் முண்டாடி நின்னுட்டு என் பிள்ளைகிட்டே பேசிட்டு இருக்க? வாயை உடைச்சிருவேன், கிளம்பல நீ.
எட்டி அக்கா உனக்கு எவ்வளவு டிமாண்டு? நம்ம பின்னாடி ஒரு பயக்களும் வரமாட்டேக்கானுவல.
அவளும் என்ன லவ் பண்ணுனா, நானும் அவளை லவ் பண்ணுனேன் மாமா. டெய்லி அஞ்சு ரூபாய்க்கு டெய்ரி மில்க் வாங்கி கொடுப்பேன் அவளுக்கு. அப்ப அதெல்லாம் பொய்யா?
எல்லாருக்கும் வாங்கி கொடுக்க மாதிரி தான் எனக்கும் வாங்கி தருவான்ப்பா.
உனக்கு நான் ஒண்ணு வாங்கி போடாமலா கண்ணு இருந்திருக்கேன். இந்த சில்லறை பைக்கள்ட்ட இருந்து டெய்ரி மில்க் வாங்கியிருக்கியா படிக்கும் போது?
ஏடா என்னடா நீ இப்படி பண்ணிட்ட? வாழ அவர் போன்னு சொல்லும் போதே போயிருவான்.
அடி வாங்க வச்சிடாத.
அவ என்ன லவ் பண்ணனால இரில.
எப்ப நான் ஒண்ணுமே பண்ணலப்பா, எனக்கு அவனை பிடிக்காதுப்பா, போ சொல்லுங்கப்பா. எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் கொஞ்சம் ஜாலியா இருக்கேப்பா. லேய், அந்த புள்ள இவ்வளவு தெளிவா சொல்லுது, நீ என்ன கோத்து விடலன்னு பத்திய மானம் கெட்டவன வாயோட வச்சு கிழிச்சிருவேன். நான் போறோம்ல.
லே மாப்பிள, லே மாப்பிள,
மாப்பிள போனா போலாந்துட்டி.
இங்க இரு தம்பி, உன் வீட்டு அட்ரஸ் கண்டுபிடிச்சு ஆள் அணக்கம் இல்லாம ஆக்கிருவேன். மரியாதைக்கு ஓடிரு.
லே மாப்பிள, விட்டுட்டு போறத பேர் பைத்தார பையில போலாந்துட்டு.
சோக்கர் பயிலுவா.
என்ன கண்ணு இதெல்லாம்?
சத்தியமா எனக்கு தெரியாதுப்பா, ஒருக்கப்பட்டதே போதும், எனக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா.
இது- இது சரி கண்ணு, நான் வெளியே போறேன். எப்பா எனக்கு நிம்மதியே இல்லை. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். உங்க ஆத்தக்காரிட்ட எதுவும் சொல்லிடாத, ஆடி போடுவா.
ஒரே பொலிப்பு தான் அழகு சுந்தரி.
போட்டி நீ, நானே இப்ப தான் கல்யாணம் நின்னு நிம்மதியில இருக்கேன். இந்த பையன் வேற இடையில குடஞ்சுக்கிட்டே வாரான். ஏட்டி இவனுக்கு என்ன டீ பிரச்சனை? அந்த மாமா அவனுக்கு சரியா இருக்கு.
மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்குமா அழகு சுந்தரிக்கு.
போட்டி கிறுக்கி.
நம்மளும் தான் காலேஜுக்கு போறோம், ஸ்கூலுக்கு போறோம், ஒரு பயல்வளும் ஒரு முட்டாயும் வாங்கி தந்ததில்லை.